கண்ணியமிக்க முனீன்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விசாலமான ஹலாலான ரிஸ்க் அல்லாஹு தாலா வழங்கி இருப்பது என்பது மிக பெரிய ஒரு நியாமத், ஒரு பாக்கியம். இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாக வாழ்கிறோமா, நிம்மதியாக தூங்குகிறோமா, மன அமைதி இருக்கிறதா என்றால் அதற்கு பின்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த ஹலாலான ரிஸ்க் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. ரிஸ்க் என்றால் வெறும் உணவு மட்டும் அல்ல. அது நாம் வாழும் வீடு, நாம் அணியும் உடை, நாம் சம்பாதிக்கும் வருமானம், நமக்கு கிடைக்கும் ஆரோக்கியம், நம் குடும்பத்தின் அமைதி, நம் பிள்ளைகளின் எதிர்காலம், மனிதனுக்கு தேவைப்படும் அனைத்துமே ரிஸ்க் என்பதற்குள் அடங்கும். அதனால்தான் அல்லாஹு தாலா குரான் ஷரீபில் நூற்றுக்கும் மேற்பட்ட வசனங்களின் மூலம் ரிஸ்க் பற்றி நமக்கு கற்றுத் தருகிறான். மேலும் கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ்களின் மூலம் தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அல்லாஹ் அதன் ரிஸ்கை நிர்ணயித்து வைத்திருக்கிறான். எந்த உயிரும் எந்த மனிதனும் தன்னுக்காக எழுதப்பட்ட ரிஸ்கை விட்டு தப்ப முடியாது. எப்படி நாம் எங்கு ஓடினாலும் மரணத்திலிருந்து தப்ப முடியாதோ அதே போல ரிஸ்கும் நம்மை தேடி வந்தே தீரும். அதனால்தான் ஒரு முமின் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், என்னை படைத்த அல்லாஹ் மீது நான் தவக்குள் வைக்கிறேன். அவனே எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு வழங்குபவன் என்ற உறுதியான நம்பிக்கை. மனிதனுக்காகவும் படைப்புகளுக்காகவும் நிர்ணயிக்கப்பட்ட ரிஸ்க் அவனை வந்தடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கண்ணியமிக்க சகோதரர்களே, பிரச்சினை ரிஸ்க் கிடைக்குமா என்பதில் இல்லை. அந்த ரிஸ்கை நாம் எப்படி தேடுகிறோம் என்பதில்தான் இருக்கிறது. அதனால்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை சொன்னார்கள். என் உம்மத்தின் மீது ஒரு காலம் வரும். அவன் எங்கிருந்து சம்பாதிக்கிறான் என்பதை கவலைப்பட மாட்டான். அது ஹலாலா ஹராமா என்று பார்க்கவே மாட்டான் என்று சொன்னார்கள். இன்று நாம் வாழ்கிற காலத்தை பார்க்கும்போது அந்த எச்சரிக்கை நம் கண்முன்னே நிறைவேறிக் கொண்டிருக்கிறதோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. எப்படி இருந்தாலும் பணம் தானே, எப்படி கிடைத்தால் என்ன என்ற மனநிலை சமுதாயத்தில் அதிகரித்து வருகிறது. ஆனால் நினைவில் வைக்க வேண்டியது என்னவென்றால், மனிதனுடைய உடல் நலம், மனநலம், வாழ்க்கையின் நிம்மதி இவை அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது ஹலாலான ரிஸ்க் தான். அதனால்தான் குரான் ஷரீப் நமக்கு ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரிஸ்கை பொறுப்பேற்றிருக்கிறான். ஆனால் அந்த ரிஸ்க் விசாலமாக, பரகத்துடன், நிம்மதியுடன் கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சில நடைமுறைகளை வைத்திருக்கிறான். அந்த நடைமுறைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது அல்லாஹு தாலா ஹலாலான விசாலமான ரிஸ்கை நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். பெருமக்கள் சொல்லுவார்கள், ஹலாலான ரிஸ்கை நம்மிடம் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சில அமல்கள் இருக்கின்றன என்று. அதில் மிக முக்கியமான ஒன்று தொழுகை. தொழுகை என்பது வெறும் கடமை மட்டுமல்ல. அது இந்த உலகிலும் நன்மையை தருகிறது, மறுமையிலும் நன்மையை தருகிறது. தொழுகையின் கூலி எவ்வளவு பெரியது என்பதை யாராலும் முழுமையாக அளக்க முடியாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்திற்கு சுமை இல்லாத ஒரு அமலாக தொழுகையை காட்டினார்கள். குறிப்பாக அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி யாருக்கும் காட்டாமல் எந்த விளம்பரமும் இல்லாமல் செய்யப்படும் தொழுகைகள் அல்லாஹுடைய ரஹ்மத்தை மனிதனின் வாழ்க்கையில் இறக்கி விடுகின்றன.
இரவு நேரத்தில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய பொருத்தத்தை நாடி செய்யப்படும் தொழுகைகள் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. அடுத்து கண்ணியமிக்கவர்களே, இஸ்திக்ஃபார். ஒரு மனிதன் அல்லாஹுடைய அடிமை என்பதற்கான மிகப்பெரிய அடையாளமே இஸ்திக்ஃபார் தான். யா ரப்பே, என்னை மன்னித்தருள்வாயாக என்று மனதாரச் சொல்வது. இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்புக்காக மட்டுமல்ல. குரான் ஷரீப் சொல்லுகிறது, இஸ்திக்ஃபார் செய்யும் மனிதனுக்கு அல்லாஹ் போதுமான வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உதவிகளையும் வழங்குகிறான் என்று. மூன்றாவது சதக்கா. நாம் செலவழித்தால் குறையும் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், சதக்கா பொருளாதாரத்தை குறைக்காது, அதிகரிக்கும். அது ஒரு விதை போல. ஒரு விதை நிலத்தில் போடப்பட்டால் எப்படி பல மடங்கு அறுவடை கிடைக்கிறதோ அதே போல அல்லாஹ்வுக்காக அவனுடைய திருப்தியை நாடி செய்யப்படும் சதக்கா ஹலாலான ரிஸ்கை விசாலமாக்குகிறது. மேலும் காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் அல்லாஹ்வை அதிகமாக நினைப்பது, திக்ர் செய்வது. சூரியன் உதயமாகும் முன்பும் மறையும் முன்பும் செய்யப்படும் திக்ர்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் பரகத்தை கொண்டு வருகின்றன. இந்த அமல்கள் அனைத்தும் சேர்ந்து ஹலாலான ரிஸ்கை நம்மிடம் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால்தான் கண்ணியமிக்க சகோதரர்களே, நம்முடைய தொழுகை, நம்முடைய இஸ்திக்ஃபார், நம்முடைய சதக்கா, நம்முடைய திக்ர் இவை அனைத்தும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் விசாலமாகவும் மாற்றுகின்றன. இப்போது நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் கைகளை உயர்த்தி துஆ செய்வோம்.
اللهم ارزقنا رزقا حلالا طيبا واسعا، وبارك لنا فيما أعطيتنا، واجعلنا من الشاكرين.
பொருள்: யா அல்லாஹ், எங்களுக்கு ஹலாலான தூய்மையான விசாலமான ரிஸ்கை அருள்வாயாக. நீ எங்களுக்கு வழங்கியவற்றில் பரகத்தை ஏற்படுத்துவாயாக. எங்களை நன்றி செலுத்தும் அடியார்களில் ஒன்றாக ஆக்குவாயாக.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
பொருள்: எங்கள் இறைவனே, இந்த உலகில் நன்மையை வழங்குவாயாக. மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக. நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக.
سبحان الله، والحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله.
பொருள்: அல்லாஹ் அனைத்து குறைகளிலும் இருந்து பரிசுத்தமானவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ் தவிர வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாவின் உதவியின்றி எந்த வல்லமையும் சக்தியும் இல்லை. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் ஹலாலான விசாலமான ரிஸ்கை தந்தருள்வானாக. அவன் கொடுத்த நியாமத்திலிருந்து பிறருக்கு அன்போடு கொடுக்கும் மனப்பான்மையையும் நமக்கு தந்தருள்வானாக. நமக்கு தீனிலும் நன்மை, துனியாவிலும் நன்மை, ஆகிரத்திலும் நன்மை வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், மேலும் அதிகமானவர்களுக்கு பயன் அடைய ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு பயனுள்ள உரையுடன் சந்திப்போம்.